வணக்கம். இந்த ParampariyaSamayal சேனல்ல உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம ஒரு ரொம்ப சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் தினை அரிசி வெல்ல பொங்கல் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். தினை நார்ச்சத்து நிறைந்தது, பசிக்காமல் நீண்ட நேரம் வைத்திருக்கும். சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இது சிறந்த தேர்வு. நினைவு சக்தியை கூட்டி செரிமானத்தையும் நன்கு மேம்படுத்தும். எடை குறைக்க விரும்புகிறவர்களுக்கு அற்புதமான உணவு. இயற்கையாக வளர்க்கப்படும், எந்த ரசாயனங்களும் இல்லாமல். தினையை உங்கள் தினசரி உணவில் சேருங்கள். ஆரோக்கிய வாழ்வுக்கு நன்னடை படையுங்கள். தேவையான பொருட்கள்: தினை அரிசி ஒன்று கப், பாசிப்பருப்பு கால் கப், மண்டை வெல்லம் பொடித்து ஒன்று அண்ட் ஹாஃப் கப், முந்திரி பருப்பு பத்து, நெய் தேவையான அளவு, தண்ணீர் மூன்று டம்பளர். தயாரிக்கும் முறை: முதலில் தினை அரிசியும் பாசிப்பருப்பும் ஒன்றாக கொண்டு பத்து நிமிடங்கள் தண்ணீரில் ஊற வைக்கலாம். அதற்குள்ளே மண்டை வெல்லத்தை நம்ம உடைத்து வச்சுக்கணும். இப்போ ஊற வைத்த தினை அரிசியும் பாசிப்பருப்பும் நம்ம குக்கரில் வைத்து மூன்று டம்பளர் தண்ணீர் சேர்த்து ஐந்து விசில்கள் விடணும். அரிசி நன்கு வெந்ததும் உடைத்து வைத்த மண்டை வெல்லத்தை சேர்த்து நன்கு கிளறணும். இப்போ ஒரு கடாயை எடுத்து அதுல இரண்டு ஸ்பூன் நெய் ஊத்து முந்திரி பருப்பை பொன்னிறம் வறுத்து பொங்கலுக்கு மேல போட்டு கிளறி கலக்கணும். இந்த தினை வெல்ல பொங்கல் உங்கள் உடலுக்கும் நலனுக்கும் ஒரு அழகான தானம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க. நம்ம ParampariyaSamayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட அன்பு துணை இருந்தா இன்னும் நிறைய ParampariyaSamayal நம்மாலே கொண்டு வர முடியும். மறக்கதீங்கா உன்னாவு தான் உங்கள் மருந்து.